நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல், சேலம் மாவட்டத்தில் இருந்து. இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற நட்சத்திரமானது பூச நட்சத்திரம். பொதுவாகவே இந்த பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடியவர்கள் கிட்ட ஏதோ ஒரு காரியத்தை கொடுத்தீங்கன்னா அதை எந்த வகையில சுலபமா முடிக்க முடியும் அப்படிங்கிறத சிந்தித்து சுலபமாவே முடிச்சு கொடுத்துருவாங்கன்னு அவங்க வந்து பூச நட்சத்திரக்காரர்கள்னு சொல்லலாம். ஸோ இந்த பூச நட்சத்திரத்திற்குரிய தொழில்கள் ஆகட்டும், பரிகார ஸ்தலம் ஆகட்டும், வணங்க வேண்டிய தெய்வம், தானம் செய்யக்கூடிய பொருள், ஸோ இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய அட்சய லக்ன பத்ததி, அதாவது ஏஎல்பி லக்னத்துல பூச நட்சத்திரம் சென்றாலோ, அடுத்து சந்திரன் என்ற இடத்துல பூச நட்சத்திரம் இருந்தாலோ, அடுத்து ஏஎல்பி லக்னத்துல இருந்து 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துல உங்களுக்கு பூச நட்சத்திரம் இருந்தாலோ, நான் சொல்லக்கூடிய தொழில்கள் வந்து அனைத்துமே உங்களுக்கு பொருத்தமானவை. அதே சமயம் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி ஆகட்டும், நட்சத்திராதிபதி தொழில் இடத்துல இருக்கிறவராகட்டும், இது இரண்டுமே வந்து நல்ல இடங்கள்ல அமைஞ்சிருக்கணும். அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அட்சய லக்ன பத்ததி முறையில ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்கிரீன்ல ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்க என்னோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி தகுந்த கட்டணம் செலுத்திட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்க ஜாதகம் பார்த்துக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் பார்த்துட்டு இருக்கேன். டைரக்டாவும் வந்து கன்சல்டேஷன் பண்றவங்களும் இருக்காங்க. சேலம் மாவட்டத்துல இருக்கவங்க நேரடியாகவும் வந்து பார்த்து கொள்ளலாம். ஸோ இந்த பூச நட்சத்திரத்திற்குரிய தொழில்கள் எதுன்னு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அரிசி கோதுமை சம்பந்தப்பட்ட வியாபாரம், அடுத்து பால் பண்ணையாகட்டும், இல்ல பால்கோவா, பாலினால் செய்யப்பட்ட பலகாரங்கள் விற்பனை. ஸோ இது எல்லாமே பொருந்தும். அடுத்து ஆன்மீக ஆசிரியர்கள் ஆகட்டும், அனுபவம் உள்ள சனி பகவான் எடுத்தோம்னா பூச நட்சத்திரம்ங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். ஸோ சனினாவே சனி பகவான் சொல்லக்கூடியவர் அனுபவம் உள்ளன்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம், அனுபவம்ன்றது. ஸோ இந்த சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்தால் நீங்க வந்துட்டு இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்யலாம், இல்ல பழைய இரும்பு அது சம்பந்தப்பட்ட வியாபாரமும் நீங்க செய்யலாம். ஸோ பாரம்பரிய பொருட்கள் உற்பத்தி செய்யறதாகட்டும், விற்பனை செய்யறதாகட்டும், இது எல்லாமே இதுல அடங்கும். அடுத்து பாத்தீங்கன்னா வக்கீல் துறை, அரசியல் ஆசிரியர்கள், இதுவுமே இதுல அடங்குது. அறுவை சிகிச்சை மருத்துவர், குழந்தை நல மருத்துவரும் இதுல வருது. ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டும் இதுல இருக்கு.
ஸோ இந்த பூச நட்சத்திரத்துக்குரிய தொழில்கள் எல்லாம் பார்த்தோம். இப்ப அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது முக்கியமான ஒரு பரிகார ஸ்தலம் தான் பார்க்க போறோம். அட்சயபுரீஸ்வரர் கோவில் சன்னதிங்கிறது தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கு. கண்டிப்பா வந்து பூச நட்சத்திரத்துல இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த ஆலயத்துல என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் வந்து மனைவியோட திருமண கோலத்துல காட்சியளிக்கிறார். ஸோ உங்க வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் அப்படிங்கிற சில பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அந்த பிரச்சனைகளால அவதிப்பட்டு இருக்கவங்க உங்களுடைய ஏஎல்பி லக்னத்திலேயோ இல்ல தொழில் ஸ்தானத்திலேயோ பூச நட்சத்திரம் போனால் இந்த சன்னதிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கட்டாயம் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சிறப்பு அம்சம் அப்படிங்கிறது இந்த சன்னதிக்கு இருக்கு. ஸோ என்னன்னா, அட்சய திருதி நாள் அன்னைக்கு இந்த கோவில்ல 8 வகையான பொருட்கள் வைத்து சனீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்வாங்க. ஸோ அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்தீங்கன்னாவே சனி பகவானால் உண்டான தோஷங்கள் ஆகட்டும் பிரச்சனைகள் ஆகட்டும், உங்க ஜாதக ரீதியா இந்த மாதிரி ஏதோ தோஷம் பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா கட்டாயம் வந்து ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா வந்து இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. அடுத்து நீங்க வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம்னு எடுத்தோம்னா சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை வந்து கட்டாயம் வழிபாடு செய்யணும். ஸோ வாரம் வாரம் சனிக்கிழமையில மட்டும் போய் வணங்கிட்டு வாங்க. ஒரு 9 வலம் வாங்க நவகிரகத்தை. வந்துட்டு நல்லெண்ணெய் தீபம் வந்து வைங்க. கட்டாயம் வந்து உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீர்க்கக்கூடியதாக மாறும். அடுத்து நீங்க தானம் செய்யக்கூடிய பொருள் உளுந்து. ஸோ உளுந்து தானம் அப்படிங்கிறது இல்லாதவங்களுக்கு தானமா கொடுங்க. அதே சமயம் முதியவர்கள், இந்த 40 வயசுக்கு மேல இருக்கவங்களாகட்டும் 60 வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு தானமா கொடுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். நன்றி, வணக்கம்.